Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கிறேன். அன்பு உறவுகளே, எப்பொழுதும் சொல்லுவது போலதான் அநேக உறவுகள் என்னை நேரடியாக பார்ப்பதற்கும் அத்தைகளை வணங்குவதற்கும் வருகை தருவதனால் என்னால் இங்கே பதிவுகள் செய்ய இயலவில்லை. ஆனாலும் பதிவுகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இயன்றவரை நான் நிச்சயமாக இங்கே வருகை தந்து உங்கள் கேள்விகள் அனைத்துக்கும் பதில் தருவேன். இன்று அருமையாக இரவு பன்னிரெண்டு பதினோரு மணிக்கு பேச ஆரம்பித்திருக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளவு நேரம் பேச முடிகிறது என்று. நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம். இதோ முதல் ஆடியோ. அந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு பதிலளிக்கிறேன்.
சேனல் ஆரம்பித்த நாள் ஞாபகம் இருக்காப்பா? கண்டிப்பாக அதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. ஒரு வருஷம் ஆனோன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம கொண்டாடணும்ப்பா. இந்த கன்னி தெய்வ சேனலை நீங்கள் வெளிவிட்ட அந்த நாள் அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் யாரோட கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பதிவு ஃபுல்லாக நீங்கள் உங்களோட அட்வைஸ் மட்டும், நம்ம அத்தையோட சிறப்பு, மற்ற கன்னிகளோட சிறப்பை மட்டும் நீங்கள் பேசணும்ப்பா.
சூப்பர்மா, அருமையான சிந்தனை. அதாவது இந்த அன்பு மகள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று கேட்டால், நம் கன்னி தெய்வ சேனல் என்று முதல் பதிவு போட்டோமோ அன்றுதான் முதல் நாள். அந்த நாளையே மறு வருடம் அதே முந்நூற்றி அறுபத்தைந்தாவது நாளில் முதல் வருடமாக அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். கன்னி தெய்வ சேனலை உருவாக்கப்பட்டதை நினைத்து கொண்டாட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அருமைதான். அன்று நம் மனநிலை எப்படி இருக்கிறதோ அப்படி நிச்சயமாக கொண்டாடி விடுவோம். மகிழ்ச்சி அன்பு மகளே, நன்றி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம். அதில் என்ன கேள்வி என்று தெரிந்து கொண்டு அந்த கேள்விக்கு பதிலளிப்போம்.
அப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கும் முன்னாடி ஆரம்பத்துலேருந்தே கன்னி தெய்வம் இருக்கா இல்லையா அதெல்லாம் எதுவுமே தெரியாது, குலதெய்வம் எதுன்னு தெரியாது. அப்படி இருந்தும் என்னோட குழந்த, என்னோட மூத்த மகளுக்கு நான் அந்த கன்னி தெய்வத்தோட பேரை நான் வச்சுருந்துருக்கேன்ப்பா. அது இப்போ நீங்கள் சொல்கிறதாப்பா புரியுது. உண்மையிலுமே கன்னி தெய்வத்தோட அதிசயம் எல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குப்பா. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சொல்ல சொல்ல இப்போ புரியுதுப்பா. புரிஞ்சுக்கிறோம்ப்பா, தெரிஞ்சுக்கிறோம்ப்பா.
மகிழ்ச்சி அம்மா. அதாவது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்தின் பெயரை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகள் தெரியாமலேயே வைத்திருக்கிறீர்கள். அப்படி வைத்திருக்கும் பொழுது அந்த கன்னி தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு அப்பொழுதே இருந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆனால் அது கூட தெரியாமல் நீங்கள் கன்னி தெய்வத்தை வணங்காமல் அவர்களை இத்தனை வருடங்கால காலமாக வீட்டிற்கு வெளியே வைத்து விட்டீர்கள். பரவாயில்லை, இன்று நம் கன்னி தெய்வ சேனல் வந்ததனால் பல மக்களும் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக மிக விரைவில் அந்த கன்னி தெய்வத்தை வீட்டிற்குள் எடுத்து நீங்கள் வழிபட உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
அப்பா, இது வரைக்கும் எத்தனை கன்னி தெய்வங்களை உங்கள் உதவியால் எடுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு எண்ணிக்கையாக கணக்கு வச்சுக்கோங்கப்பா. அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறானோன்னு தோணுது.
நிச்சயமாக இது அதிக பிரசங்கித்தனமான பேச்சு அல்ல. ஆனால் கணக்கு வைக்க முடியாத அளவிற்கு கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுத்து வழிபட வைத்து வாழ வைத்திருக்கிறேன் பல குடும்பத்தை. சாதாரணமாக இருந்தவர்களெல்லாம் இன்று ஏதோ சாதித்து விட்டோம் என்று நினைத்து சிலர் மதமையோடும் இருக்கிறார்கள், சிலர் நற்குணங்களோடும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை சாதிக்க வைத்தது என்னவோ அவர்கள் வீட்டில் உள்ள கன்னி தெய்வம், அதை வழிகாட்டினது என்னவோ நான். ஒரு கன்னி தெய்வத்தை பெற்ற பின் அந்த கன்னி தெய்வத்தின் பிள்ளையாக நீங்கள் உருவெடுத்து அந்த கன்னி தெய்வத்தை மனதார வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்போடும் பெயர் புகழோடும் வாழும் வண்ணத்தை அந்த தெய்வம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். செல்வமும் பெயரும் வந்தவுடனே அந்த தெய்வத்தை மறந்து விடாதீர்கள். எல்லா புகழும் அந்த தெய்வமே காரணம் என்பதை உணர்ந்து இருக்க வேண்டும். ஆனால் சில உறவுகள் பணம் வந்தவுடன் பந்தா வந்து விடுகிறது, பதவி வந்தவுடன் பந்தா வந்து விடுகிறது. இப்படி பல விஷயத்தை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் நான் என்னவோ எனக்கு எது எப்படியோ அது எனக்கு தெரியாது. ஒரு கன்னி தெய்வம் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அதை எடுத்து வணங்க வேண்டும். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஏழையோ பணக்காரனோ எவனோ அது எனக்கு தெரியாது. ஒரு கன்னி தெய்வம் ஒரு குடும்பத்தில் இருந்து அதுவும் என் கண்களுக்கு தெரிந்துவிட்டால் நான் நிச்சயமாக அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுவதற்காக என்னுடைய நேரத்தை நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு செலவழிப்பது என் இயல்பான குணம். அதை எந்த நேரத்திலும் மாற்ற இயலாது. ஆனாலும் கூட உங்கள் ஆசையை பாராட்டுகிறேன். ஆனால் எண்ணில் அடங்கா கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுத்திருக்கிறேன். எழுதி வைத்தும் கொடுக்கவில்லை. எடுத்து கொடுப்பதோடு சரி, அவர்களுக்கு அவ்வப்போது ஃபோன் செய்து நீங்கள் வழிபடுகிறீர்களா, எப்படி வழிபடுகிறீர்கள் என்று கேட்பதும் இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் எனக்கு இதுவரை எத்தனை கன்னி எடுத்திருப்பீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட வைத்து அந்த கன்னி தெய்வங்களுக்கு பதியமைத்து கொடுத்திருப்பேன். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஏன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஆண்டு காலமாக நான் கன்னி தெய்வத்தை வழிபட்டு வாழ்வில் நலமோடு வாழ்கிறேன். ஆகவே என்னை சார்ந்தவர்கள் அனைவரும் கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில், அவர்களும் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில், அந்த கன்னி தெய்வத்திற்கும் ஒரு பதியமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், அந்த கன்னி தெய்வத்திற்கும் தன் குழந்தைகள் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், வெயில், மழை, புயல் இதில் எதிலுமே அவர்கள் சிக்காமல் தன் பிள்ளைகளோடு தன் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆயிரக்கணக்கான கன்னி தெய்வங்களை இதுவரை எடுக்கச் செய்திருப்பேன்.
அவ்வளவு ஏன், இப்போ ஒரு மூணு மாதத்துக்குள்ளே மட்டும் நூறு கன்னி எடுத்து கொடுத்துருப்போம். கணக்கு பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பதுலேருந்து நூறு கன்னி எடுத்து கொடுத்துருப்போம். இப்படி வாழ்க்கையில் எத்தனையோ கன்னி தெய்வங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறேன். ஆகவே எண்ணி விடலாமா என்றால் என்னால் எண்ணிவிட முடியாது. ஆனால் நான் எடுத்து கொடுத்த கன்னி தெய்வங்கள் எல்லாம் என்னை எண்ணிக்கொண்டிருக்கும். இந்த மகனுக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதமே கன்னி தெய்வம் தான். இருந்தாலும் மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய எண்ணத்தை பாராட்டுகிறேன். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
அப்படியா இருந்தால் மன்னிச்சிருங்கப்பா. தெரியணும், ஒரு வருஷம் முடியும் போது எத்தனை கன்னிகளை அப்பா எடுத்திருக்காக வழிபட வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு தாப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா.
மகிழ்ச்சி அம்மா. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்து எனக்கும் ஞாபகம் வந்து அதை சொல்ல வேண்டும் என்று தோன்றினால் நிச்சயமாக சொல்கிறேன். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அதெல்லாம் எழுதி வைக்கிறது இல்லைம்மா. ஆயிரக்கணக்கான கன்னி தெய்வங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறேன். பல கன்னி தெய்வங்களுக்கு எனக்கு முதல் மரியாதை தந்திருக்கிறார்கள், பூர்ணகும்ப மரியாதை தந்திருக்கிறார்கள், ராஜமேளம் போட்டிருக்கிறார்கள், வானவேடிக்கை போட்டிருக்கிறார்கள். நான் நடந்து வந்த பாதையில் பன்னீர் தெளித்து என்னை வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். சில கன்னிகள் எனக்கு திருஷ்டிப்படக்கூடாது என்று சூடகமும் சுற்றி இருக்கிறார்கள். என்னை எப்படி சொல்ல சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதெல்லாம் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். பல கன்னி தெய்வங்கள் சில விஷயங்களை என்னிடத்தில் ஒப்படைத்து இதை நீதான் செய்து தர வேண்டும் என்று எனக்கு பணியும் தந்திருக்கிறார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன் அந்த கன்னி தெய்வத்தின் குடும்பத்திற்காக, அவர்களை வாழ வைப்பதற்காக. இதெல்லாம் எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்தவித காணிக்கையும் கிடையாது. என்னுடைய நண்பர்கள் நலமோடு இருக்க வேண்டும், என்னுடைய உறவுகள் நலமோடு இருக்க வேண்டும், ஏன் ஒரு கன்னி தெய்வத்தை பெற்ற குடும்பத்தினர் நலமோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே என்னிடத்தில் இருக்கிறதே தவிர வேறு எந்த சிந்தனையும் எந்த நேரத்திலும் எனக்கு வந்ததல்ல. ஆனாலும் பல வழிகளையும் சந்தித்திருக்கிறேன். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்தவங்களும் கன்னி தெய்வத்தை வழிபடச் செய்து வாழ்க்கையில் முன்னேறிய பின்பு என்னை உதறித்தள்ளிவிட்டு சென்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் நலமோடு வாழ வேண்டும் என்று இன்றளவும் நான் நான் வணங்கக்கூடிய அத்தைகளிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். யாரையும் நான் சபித்ததில்லை. கன்னி தெய்வ பிள்ளைகள் எவரும் என்னை மறந்திருக்கலாம், நான் எவரையும் மறந்ததில்லை. ஆனால் கன்னி தெய்வங்கள் என்னை ஒருபோதும் மறக்காது. வழிகாட்டுபவனும் நானே, வழி நடத்துபவனும் நானே. என்னுடைய எதிர்பார்ப்பு நீ உன் கன்னி தெய்வத்தை எடுத்து நீ வழிபட வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். அந்த நீ என்ற இடத்தில் யாரை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள். கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் எவரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி என்னை வருடம் வருடம் அழைக்க வேண்டும், என்னை அவர்கள் எப்பொழுதும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. கன்னி தெய்வமே துணை என்று, தாயே நீயே அந்த குடும்பத்தை வாழவை, உன்னை நம்பித்தான் நான் எடுத்து வணங்கச் சொல்லியிருக்கிறேன், அந்த பிள்ளைகளுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடு தாயே என்று வணங்கிவிட்டு வருவேனே தவிர எனக்கு ஏதாவது செய் என்று நான் ஒரு கன்னி தெய்வத்திடமும் வழிபட்டதல்ல.
வழிபடவும் மாட்டேன். ஏனென்றால் அது என்னை பற்றி அந்த கன்னி தெய்வங்களுக்கு நன்கு தெரியும். சரி, அதை விடுவோம். மற்ற ஆடியோவை கேட்போம். கேட்டு அதற்கான பதிலளிப்போம். நிச்சயமாக நம் கன்னி தெய்வ சேனல் ஆரம்பித்த முதல் வருடம், அதாவது நம்ம கன்னி தெய்வ சேனல்னு உருவாக்கி அதில் மொதல் பதிவு என்னைக்கு போட்டனோ அந்த நாள் முந்நூற்றி அறுபத்தைந்தாவது நாளை எதிர்பார்த்துத்தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். அன்று நாம் நம் கன்னி தெய்வ சேனலில் ஏதாவது ஒரு போட்டி வைப்போம். அந்த போட்டிக்கு பதிலளிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அவரவர்களுடைய அட்ரஸுக்கு அந்த பரிசுகள் வந்து சேர்ந்துவிடும். இதுக்கும் நன்கொடையோ எதுவும் வேண்டாம். ரூபிணி சலைசல் அத்தைகளின் சார்பாக நான் அந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துவேன். விளையாட்டுப் போட்டி என்றால் உங்கள் சிந்தனைக்குத்தான், அதுக்காக படிச்சிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. கேள்விகள் கன்னி தெய்வத்தை பற்றியே இருக்கும். பார்க்கலாம் யாருக்கெல்லாம் யோகம் இருக்கிறது என்று. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம். கேட்டுவிட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா, கன்னி தெய்வத்தை பதி இல்லாமல் நான்கு முக குற்றுவிளக்கு ஏற்றி வழிபடும் வீட்டில் நாய் வளர்க்கலாமா என்ற ஒரு சந்தேகம் உள்ளது. ஏற்கனவே ஒரு பதிவில் கேட்டேன், தாங்கள் பதில் கூறவில்லை. பதில் அளிக்குமாறு வேண்டுகிறேன். மற்றொன்று,
அதாவது நான் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கேள்விகளையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கன்னி தெய்வ சேனலுக்கு அனுப்பி இந்த கன்னி தெய்வ சேனலில் பதிவாக நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்டிருந்தால் நிச்சயமாக நான் பதிலளித்திருப்பேன். ஓரளவுக்கு பதிலளிக்காமல் நான் போன கேள்விகளே இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த கேள்விக்கு ஏற்கனவே பதிலளித்திருக்கிறேன். ஆகவே தான் நான் முதல் கேள்வியிலிருந்தே அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இருக்கிறது, பாருங்கள் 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 என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். ஒரு கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது என்பதை நான் தெளிவாக பதிவு செய்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த நாய்களுடைய வேலை என்னவென்றால், தெய்வம் வந்தாலும் குலைக்கும், பேய் வந்தாலும் குலைக்கும், திருடன் வந்தாலும் குலைக்கும், நல்லவன் வந்தாலும் குலைக்கும். ஆனால் திருடன் பயப்படுவான், நல்லவன் வேதனைப்படுவான். பேய் பயப்படும், ஆனால் தெய்வம் வேதனைப்படும். என் பிள்ளை வீட்டிற்கு, என் வீட்டிற்கு நான் வரும்பொழுது என்னை பார்த்து குலைக்க இது யார்? சைத்தானே ஒதுங்கினில் என்று சொல்லும். ஆனால் ஒரு நாய் என்பது நன்றி உணர்வு உள்ளது, அதில் மாற்று கருத்து இல்லை. கன்னி தெய்வம் இல்லாதவர்கள் வீட்டில் அந்த நாய் வளர்க்கட்டும், கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் நாய் வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். ஆனால் நாயை, அந்த உயிரினத்தை கன்னி தெய்வம் வெறுப்பார்களா என்றால் வெறுக்க மாட்டார்கள். அந்த நாயுடைய குணத்தை வெறுப்பார்கள். ஏனென்றால் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு நாய் வளர்க்குறீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே வாரீங்க, உங்களை கடிக்க வந்தா, உங்களை குலைச்சிக்கிட்டு உங்கள் உங்களை சீறிக்கிட்டு வந்தால் நல்லாவா இருக்கும்? அப்போ மனிதன் நீங்களே இவ்வளோ யோசிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குலதெய்வமாகிய கன்னி தெய்வம் வீட்டிற்குள் வரும் பொழுதும் வெளியில் செல்லும் பொழுதும் இது வாழு வாழுன்னு களைச்சி குலைச்சிட்டு இருந்ததுன்னா அந்த தெய்வத்திற்கு எந்த அளவிற்கு கோபம் வரும்? ஆகவே நாய் வளர்க்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
கன்னியின் பதியில் கன்னி தெய்வத்திற்காக ஆடும் அவர்கள் மேல் வரும் கன்னி தெய்வ வரும்போது ஆடும்போது அதனை வீடியோவாக எடுத்து கன்னிக்காக அருள் கூறும் அந்த நபரிடம் போட்டு காட்டலாமா, இல்லை மற்றவர்களுக்கு காட்டலாமா?
அதாவது இது தேவையில்லாத வேலை. அந்த கன்னி தெய்வம் வரும் உடம்புக்காரர்களுக்கு கன்னி தெய்வம் எவ்வாறு வரும், எப்படி பேசும் என்றெல்லாம் தெரியாது. தெரியவும் கூடாது, நீங்கள் சொல்லவும் கூடாது. அப்படி சொல்லும் பொழுது அவர்களுடைய மனித மனம் என்ன செய்யும் என்றால், நாமே தெய்வமாகி விடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துவிடும். சாமி ஆடுறவன்லாம் தெய்வம் கிடையாது, கணக்கு சொல்கிறவன்லாம் தெய்வம் கிடையாது. கணக்கு சொல்லி கொண்டிருக்கும் தெய்வம்தான் தெய்வம். அந்த உடம்புக்குள் இருந்து பேசிக்கொண்டிருக்கும் தெய்வம்தான் தெய்வம். அந்த கன்னி தெய்வமே தெய்வமே தவிர இந்த கணக்கு சொல்பவர்கள், சாமி ஆடுபவர்கள்லாம் தெய்வம் கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு கன்னி எப்படி வருகிறது என்பதே புரியக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆகவே அதையெல்லாம் வீடியோ எடுத்து அவர்களிடத்தில் காட்டி அவர்களை தவறான பாதைக்கு இழுத்துச் சென்று விடாதீர்கள். மன்னிக்கவும். நன்றி. மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு அடுத்த பதில் சொல்கிறேன்.
இந்த இரண்டு கேள்விகளுக்கும் தயவு கூர்ந்து பதிலளிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். எனது பெயர் மணிப்பிரகாஷ்.
இரண்டு கேள்விகளுக்கும் பதிலளித்து விட்டேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக என்னிடத்தில் உங்கள் சந்தேகத்திற்குள்ள கேள்வியை கேட்கலாம். நிச்சயமாக அதற்கு பதில் வரும். ஆனால் அதுவரை காத்திருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்கலாம்.
கன்னி தெய்வம் துணை அண்ணா. என் குழந்த உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்டிருந்தானா. அவ என்கிட்ட கேட்ட சந்தேகம் தாங்கண்ணா. நான் சொல்றதை விட அதுக்கு பதில் நீங்க சொன்னா நல்லா இருக்கும். அதை விட அவளுக்கு என்னால் பதில் சொல்ல எனக்கும் தெரியலைங்கண்ணா. விளக்கு எப்படி கன்னி தெய்வமா மாறுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்கண்ணா. அதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லியிருந்தீங்க. அதை நான் பாப்பாங்கிட்டேயும் சொல்லி அந்த ஆடியோ போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆறு மணிக்கு சாமி கும்பிட்டோண்ணா. நீ மனசார நின்று வேண்டி நீ கன்னியை கும்பிடுமா, உனக்கு நல்லா காட்சி அளிப்பாங்க அப்படின்ட்டு மாமா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் சொன்னேனா. அதுக்கு பாப்பா இருந்துட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி கும்பிட வந்தா. எங்களுக்கு முன்னாடியே போய் அவங்க தானே இன்னைக்கு விளக்கெல்லாம் ஏத்துனாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்களே கூட கூட்டிட்டு போய் நாலு பொம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து போய் கன்னிக்கு சாமி கும்பிட்டாங்கண்ணா.
மகிழ்ச்சி அம்மா. ஆமாம், ஒரு அன்பு குழந்தை என்னிடத்திலே விளக்கு எப்படி கன்னி தெய்வமாக மாறும் என்று என்னிடத்திலே கேள்விகள் கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விக்கு பதிலளித்திருந்தேன். நிச்சயமாக அந்த குழந்தை ஆசைப்பட்டது போல அந்த கன்னி தெய்வம் இருப்பதை அவள் உணர்வாள். அந்த கன்னி தெய்வம் அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய தலையை தடவி கொடுக்க வருகை தருவார்கள். அந்த பிள்ளையின் கண்களுக்குள்ளே சென்று, இதயத்திற்குள் சென்று, மூளைக்குள் சென்று அது கனவாக, அது நினைவோடு இருப்பதாக நிறைய விஷயங்களை அந்த கன்னி தெய்வங்கள் அந்த குழந்தைகளுக்கு காட்டுவார்கள். அந்த குழந்தைகளும் அதை நம்பி அந்த கன்னி தெய்வத்தை வீண் வேண்டி விரும்பி அந்த வீட்டினுள் வைத்து வழிபட அவர்களும் எதிர்காலத்தில் நல்லபடியாக வழிபடுவார்கள். ஆகவே இந்த கன்னி தெய்வம் அவர்களுடைய கனவிலும் நினைவிலும் அவருடைய உள்ளத்திலும் உடலிலும் அவ்வப்போது தொட்டு அவர்களை உடல் சிலிர்க்க மெய் சிலிர்க்க அந்த தெய்வம் அந்த குழந்தையோடு ஒன்றி இருக்கும் என்று நான் கூறுகிறேன். நிச்சயமாக உன் குழந்தை இனி பல முறை உன்னிடத்திலே கூறுவாள், அம்மா நான் கனவில் கண்டேன், அம்மா என் அருகில் இருப்பது போல் உணர்ந்தேன், அம்மா நான் படித்து கொண்டிருக்கும் போல் அவர்கள் என்னை பார்த்து கொண்டிருப்பது போல உணர்ந்தேன் என்றெல்லாம் அந்த கன்னி தெய்வத்தை பற்றி அந்த குழந்தை உன்னிடத்திலே சாட்சியாக கூறும். சொல்லும் பொழுதே என் உடல் சிலிர்க்கிறது. நான் மிகவும் மனப்பூர்வமாக கூறுகிறேன், அந்த கன்னி தெய்வம் உன் குழந்தையை சுற்றியே இருக்கும். உன் குழந்தையை மட்டுமல்ல, தன் கொடிவழி பிள்ளைகள், தன் கொடியை சார்ந்தவர்கள், வாழ வந்தவர்கள், வாழ போனவர்கள் அனைவரையுமே அவர்கள் பாதுகாத்து வாழ வைப்பார்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்கிறேன்.
Kanni Theivam துணை அங்கிள். நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து கேள்வி கேட்டிருந்தேன். நீங்க வந்து பதில் அடிச்சீங்க. எனக்கு ரொம்ப மிக்க
மகிழ்ச்சி அம்மா, இவ்வளவு நேரம் உன்னை பற்றி தான் பேசிக்கொண்டிருந்தேன். உன் தாய் பேசியதற்கு அடுத்தபடியாகவே உன்னுடைய ஆடியோவும் வந்திருக்கிறது. மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்ன பேசுகிறாய் என்று கேட்டுவிட்டு அதற்கு பதிலளிக்கிறேன் அம்மா.
மகிழ்ச்சி. நான் வந்து உங்ககிட்ட கேட்டிருந்தேன், கன்னி எப்படி வந்து கன்னி விளக்கு வந்து எப்படி வந்து கன்னியா மாறும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தேன். நீங்க வந்து எனக்கு வந்து அது பதில் அளிச்சீங்க. நாங்க இன்னைக்கு எல்லாம் சாமி கும்பிட்டு இருக்கும் போது வந்து பார்த்தோம், அதோட பார்த்தோம் பார்த்தோம் ஃப்ரெண்டும் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, பார்த்தோம். ச- கா சாமி நல்லா கும்பிட்டு மனசார கும்பிட்டு நாங்க பார்த்தோம். அது அதோட உருவம்
சூப்பர் சூப்பர்மா, உன்னுடைய பேச்சிலேயே ஒரு சந்தோஷம் இருக்கிறது. மனசார கும்பிட்டுருக்கீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பார்ப்போம் என்ன என்ன பேசுறீங்கன்னு பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை அம்மா, உன் குரலை மீண்டும் கேட்கிறேன்.
தெரிஞ்சுது. கு- அந்த கன்னியோட வந்து குழந்தைய வந்து எனக்கு தெரிஞ்சுது. விளக்குல அதோட தீபத்து நிழல் அப்படியே தெரிஞ்சுது. நாங்க
இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன் தாய், உனக்கு அந்த தெய்வம் நீ தூங்கி கொண்டிருக்கும் பொழுது உன் தர தலையை வருடியது போன்றும் உன் கைகால்களை பிடித்து உன்னை நிம்மதியாக தூங்க வைப்பதையும் நீ உணர்வாய். உன் கனவில் வருவார்கள், உன்னை உன்னோடு கூடவே இருப்பதை நீ உணர்வாய் என்று இப்பொழுதுதான் கூறிக்கொண்டிருந்தேன். மகிழ்ச்சி அம்மா, விளக்கில் நீ அந்த தெய்வத்தை கண்டது. மீண்டும் உன்னுடைய ஆடியோவை கேட்போம்.
பார்த்தோம், நாங்க நாலு பேருமே பார்த்தோம். மிக்க மகிழ்ச்சியா இருந்தோம்.
தொட்டு கும்பிடும் போது பார்த்தோம். மிக்க
ரொம்ப சந்தோஷம். குழந்தைகள் வாயிலிருந்து கன்னி தெய்வத்தை பார்த்தோம் என்று கூறுவதை கேட்கும் பொழுது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு ஆடியோவை கேட்போம்.
கன்னி தெய்வம் துணை அங்கிள். என் பேர் வர்ஷினி. நாங்கள் வந்து சு- சு- ஆசினியோட ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்து விளையாட வந்திருந்தோம். அப்போ அவங்க அம்மா வந்திருந்தாங்க. அவங்க அம்மா வந்து கன்னி தெய்வத்தை கும்பிட சொன்னாங்க. கு- உங்களோட ஆடியோவை பார்த்தோம். நீங்கள் பேசுனது எல்லாமே நாங்கள் கேட்டோம். அப்புறம் நாங்கள் போய் கும்ப காலில் விழுந்து கும்பிடம் போகும்போது எனக்கு அந்த கன்னி தெய்வம் குழந்தை கண்ணுக்கு தெரிஞ்சது. இது, ஐ- எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருந்தது.
சொல்ல வார்த்தைகள் இல்லை அம்மா, சொல்ல வார்த்தைகள் இல்லை. இன்றே ஏதோ சா சாதித்தது போன்று ஒரு உணர்வு எனக்குள் வருகிறது. எப்படி சொல்வது, தலைகால் புரியவில்லை என்று சொல்வார்கள். பூமியிலிருந்து வானம் வரை துள்ளி குதிப்பது போன்ற ஒரு உணர்வு எனக்கு தோன்றுகிறது. மிக்க மகிழ்ச்சி அம்மா. உன்னை போன்ற குழந்தைகள் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருவது, உன்னை போன்ற குழந்தைகள் எல்லாம் கன்னி தெய்வத்தின் வார்த்தைகளை கூறுவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அம்மா. ஏதோ சாதிக்கவில்லை, கன்னி தெய்வமே சாதித்தது என்று உணர்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல வாழ்க்கையாக அமைந்து வாழ்வில் நல்லபடியாக படித்து உன் தாய் தந்தைக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுத்து நீயும் இந்த உலகில் மென்மேலும் பெயர் புகழோடு வாழ உன்னை வாழ்த்துகிறேன். இந்த கன்னி தெய்வம் உன்னையும் வாழ வைக்கட்டும், நீ வணங்கிய தெய்வம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வமே துணை.